செட்டியூர் கிராமத்தில் ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா இன்று நடந்தது தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே ஏ ஜெட்டியள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட செட்டியூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் பல லட்சம் மதிப்பீட்டில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டது இக்கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த பதினான்காம் தேதி மங்கள இசை முழங்க கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது இதனைத் தொடர்ந்து கணபதி பூஜை லக்ஷ்மி பூஜை சரஸ்வதி பூஜை மற்றும் யாகசாலை பூஜைகள் வாஸ்து பூஜை உட்பட பல்வேறு பூஜைகள் வழிபாடுகள் நடைபெற்றது பின்னர் மூலவர் தெய்வங்கள் பிரதிஷ்டை செய்து அஷ்டபந்தனம் சாற்றும் நிகழ்ச்சி நடந்தது விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று காலை யாகசாலையிலிருந்து இருந்து மேல தாளங்கள் முழங்க தீர்த்த குடங்கள் ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்டது பின்னர் காலை ஆறு முப்பது மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் கோவில் விமான கோபுர கலசங்கள் மற்றும் மூலவர் தெய்வங்களுக்கு புனித நீரை ஊற்றி கும்பாபிஷேக விழாவை அர்ச்சகர்கள் வெகு விமரிசையாக நடத்தி வைத்தனர் பின்னர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனை மற்றும் அலங்கார சேவை மகா தெய்வாரனை நிகழ்ச்சி நடைபெற்றது விழாவில் செட்டியூர் மரத்துப்பட்டி எரப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார கிராமங்களில் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் விழாவையொட்டி பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர் இங்கு பல கோடியே அதில் எதை சொல்லி நான் அழைப்பேனோ எல்லாம் வல்லத்தாயே எங்கும் நிறைந்தாயே எல்லாம் வல்லத்தாயே மேஸ்வரி ஜீஸ்வரி அகிலாண்டேஸ்வரி பார்வதி ஆனந்தி பஞ்சாட்சரி வேதாளி சுந்தரி துரந்தரி வாராகி சாமுண்டி துரம் உன்னருகில் வேங்கை நஞ்சுடைய சிறிவரும் சிம்மம் கோர மகிஷம் அம்மா உனை கண்டதும் இவைதான் அடங்குமே எங்கள் மனக்குரங்குக்கே இந்த ஆட்டம் எல்லாம் வல்லத்தாயே எங்கும் நிறைந்தாயே எல்லாம் வல்லத்தாயே மணி விளக்கு பூசை மனமுரு வித்தாயே புனை வணங்க உருந்தன் கருணை உள்ளம் நல்ல யமுனை வெள்ளம் அதில் நீராடி கரை சேர வந்தோ எல்லாம் வல்லத்தா அமலையே மங்களி சாந்தினி சங்கரி சுமங்கலி திரிபுர சுந்தரிணி பிராமணி பகவதி மூகாம்பிகே வேதாந்தி மகேஸ்வரி அபிலாமி அகிலேஸ்வரி சாரதே தேவேஸ்வரி மாகேஸ்வரி கராளி உமா மகேஸ்வரி சந்நிதியில் நுழைந்த சிலு சிலிருக்கும் அழுத விழி நீரை தாயின் வீர தூடைக்கும் அம்மாதிரி நீ ஏ ஜெகத்தாரணி இங்கு நீ நான் இல்லை தாயே தரிசனம் சடையும் பூதங்களின் உருவகம் அம்மா உரு வாக்குவாய் பின்பு அழித்தாடுவாய் என் போல் பக்தர்களை காப்பவழும் நீயே எல்லாம் பல்லத்தால் பைரவி ஜி ஜுவ ஜன் மோகனி திருபுரேஸ்வரி புராந்த கிபரி பூரணி பரமேசி நகம் குண்டலினி காராணி கருமாரி மகமாய சிவமணி வீரேஸ்வரி தர்ம சம் அழுகையுடன் சனனம் இன்று அரை சலனம் தாங்கவில்லை சோகம் சரணம் முந்தன் பாதம் அம்மா என்னை காக்கவே ஒரு கணமாகுமா உடன் வருவாயே உலகாடும் காளி எல்லாம் வல்லத்தாயே எங்கும் நிறைந்தாயே எல்லாம் வல்லத்தாயே இன்று உடன் வரணும் அம்மாளுதேனம்மா குனை தோழுதேனம்மா குண் துணையோடுதான் எங்கள் வாழ்க்கை